இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி என்ன? சித்திரை மாதம் வருகின்ற சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு நமது வாத்தியார் ஆரம்பித்து கொடுத்த சந்தன காப்பு உற்சவம் ஒவ்வொரு வருஷமும் இறைவனுக்கு திருக்கரங்களால் குழந்தைகள், அடியார்கள், பெரியவர்கள், பெண்கள், இறை அடியார்கள், பக்தி உள்ளம் கொண்ட, தயாளம் உள்ளம் கொண்ட, குருவையே நம்பிக்கொண்டு இருக்கின்ற எத்தனையோ ஆயிரக்கணக்கான அடியார்களுடைய திருக்கரங்களால் ஓம் அத்ரி பிருகு குஸ்ஸ வசிட்ட கௌதம காசியப ஆங்கீரச இப்படின்னு 7 முனிகளுடைய பெயர்களை சொல்லி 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 தனது திருக்கரங்களினாலே கரம் வலிக்க கை வலிக்க இந்த புனிதமான கங்கா யமுனா கோதாவரி அப்படின்னு சொல்கின்ற புனிதமான நதியினுடைய தீர்த்தங்களினாலே திருக்கரங்களினாலே கைகளினால் அரைக்கப்பட்ட அந்த சந்தன காப்பானது ஒவ்வொரு வருஷமும் பிரதி வருஷம் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்துக்கு அன்றிலிருந்து இன்று வரை வாத்தியார் ஆரம்பித்து நமக்கு சொல்லிய காட்டிய காலத்திலிருந்து இன்று வரை இன்னும் 600 வருடங்களுக்கும் இது தொடர்ந்து நடைபெறும். இப்படி ஸ்ரீராமநவமி உற்சவமானது இருகரையிலே ராமர் லக்ஷ்மணருக்கெல்லாம் இப்படி சந்தன காப்பு உற்சவம் செய்யப்பட்டு ஒவ்வொரு வருஷமும் அதனுடைய பிரசாதம் அடியார்களுக்காக அதை புனிதப்படுத்தி எல்லோருக்கும் கொடுத்து வருகின்றார்கள். இப்படி சித்திரை மாதத்திலே ஒரு யுகத்திலே ஒரு வருஷத்திலே சதய நட்சத்திரத்திலே அந்த தெய்வ லோகத்திலிருந்து இந்த பூலோகத்திற்கு வந்ததுதான் இந்த சந்தன விருட்சம், சந்தன மரம். அந்த சதய தேவி அதில் தான் குடியிருக்காள். இப்போ உதாரணமாக சதய நட்சத்திரத்திற்கு பொதுவாக திருப்புகழூரில் உள்ள சிவாலயம் சுலிகாம்பாள் அக்னீஸ்வரர், 4 பக்கமும் அகழி, பெரிய ஓடை, அக்னி தீர்த்தம். இப்படி சதய நட்சத்திரத்தை அன்று அந்த லோகத்திலிருந்து அந்த சதய நட்சத்திரத்தினுடைய தேவியர்கள் வந்து வணங்கி இன்றும் செல்கின்ற அற்புதமான வாஸ்து சக்தி தலம். எப்பேற்பட்ட நடக்காத ஆலயத்திற்கும் நமக்கு சொந்தமாக வீடுகள், மனைகள், அஸ்திவாரங்கள் போடுவதற்கும் அங்கே சுவாமியினுடைய திருவடியிலே 9 செங்கல்லை வைத்து பூஜை செய்து அதை எடுத்து வந்து திருவாரூர் விஸ்வகர்மாவினுடைய பெரிய கோயில் தியாகராஜ திருக்கோயிலில் விஸ்வகர்மா சன்னதியிலே வைத்து அப்படி மீண்டும் பூஜை செய்து வாஸ்து பூஜையை விட உயர்ந்த பூஜை. வாஸ்து செய்வது என்பது ஒரு எளிமையான பூஜை. ஆனால் இந்த வாஸ்துக்கெல்லாம் அதாவது தேவர்களின் சிற்பியான விஸ்வகர்மா லோகம் என்பது உண்டு. அந்த விஸ்வகர்மா தனது பார்வையினாலே கரத்தினாலே ஆசீர்வாதம் செய்து கொடுக்கின்ற அந்த முழு செங்கல்களை கொண்டு போய் இன்னும் பல இடங்களிலே நிரவி நிர்மாணம் செய்து அப்படி உருவாக்கிய கட்டிடங்களுள் முக்கியமான நமது ஆசிரமம் லோபமாதா அகஸ்திய ஆசிரமம் அடங்கும். இப்படி பல இறையடியார்கள் நமது வாத்தியாருடைய திருக்கரங்களினாலே இப்படி பூமி வீடு கட்டுவதற்கு உத்தரவு கேட்டு அவருடைய ஆசி பெற்று அப்படியே அந்த செங்கல்களை, முழு செங்கல்களை இறைவனிடம் வைத்து பூஜித்து இன்னும் மாட மாளிகை கூட கோபுரம் என்று சொல்வார்களே, வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த வாஸ்து குற்றமோ வாஸ்து தோஷமோ ஏற்படாத வண்ணம் பாதுகாக்கின்ற அற்புதமான புனிதமான செங்கல். இதை ஒரு முறையாக விஷயம் தெரிந்தவர்களிடம் கேட்டு அது மாதிரி செய்து கொண்டு போய் பண்ணாக்க அவங்களுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கை. இப்படி சதய நட்சத்திரத்துக்காரர்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷம், ஏன்னா சனீஸ்வர பகவான் கும்பராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். கும்பராசியில் நிறைய நட்சத்திரம் இருக்குது. அவிட்டத்தினுடைய 4வது பாதம், சதயம் 4 பாதங்களும், பூரட்டாதினுடைய 3 பாதங்களும் இருக்கின்ற கும்பராசியிலே, அதுவும் சதய நட்சத்திரத்திலே தோன்றியவர்கள் கண்டிப்பாக சந்தன கைங்கரியங்களில் கண்டிப்பாக ஈடுபட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் பிறகு ஒரு தேவை இருக்கும், ஏதோ ஒரு காரியம் இருக்கும், அது நடைபெறாமலே போயிருக்கலாம். நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும், ஆனால் வசதிகள் இருக்காது. வசதிகளும் இருக்கும், வாய்ப்புகளும் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்காது. அதிர்ஷ்டம் இருக்கும், வாய்ப்பு இருக்கும், தடுத்து விடுவார்கள். ஆனால் என்ன இருந்தும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு குரு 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 என்று ஒரு தேவையற்ற சலனம் ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கும். அது பொதுவான இந்த உலக நியதியாக. அதுவும் இப்பொழுது இனிமேல் எப்பொழுது வரப்போகிறார் சனீஸ்வர பகவான் கும்பராசிக்கு? 30 வருஷம் கழிச்சு. இந்த 30 வருஷத்தில் யார் யாருக்கு என்னென்ன வயசாகிறதோ, யார் யார் எந்தெந்த யுகத்தில் எந்தெந்த லோகத்தில் இருக்காளோ, என்னென்ன வயசு ஆகிறதோ, என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ அந்த இறைவனுக்குத்தான் தெரியும், அந்த குருவுக்குத்தான் தெரியும். இப்படி ஜாதகம் பார்ப்பது, நட்சத்திரம் பார்ப்பது, பரிகாரம் செய்வது. பரிகாரம் என்றால் ஒரு முயற்சி, ஒரு உதவி, அதாவது தவறிவிட்ட காரியங்களை செய்வது. இதை பரிகாரம் பரிகாரம் என்று காலம்புற குளிக்கலை, துணியை துவைச்சி நல்லா குளித்து வாசனையான திரவியங்கள் சோப்புகள் சீயக்காயெல்லாம் போட்டு குளித்தா அன்னைக்கு இரவு முழுக்க தூங்கினது, முதல் நாள் அலைஞ்சிட்டு வந்தது. இப்படி உடல் சுத்தம் என்பது அது பரிகாரமாகுமா? அது புனிதப்படுத்துவது, சுத்தப்படுத்துவது. இப்பொழுது பல பல என்று மின்னுகின்ற ஒரு உடம்பை போல ஆக்குவதைப் போல நாம் விட்டு போன எத்தனையோ நல்ல காரியங்களை எல்லாம் ஏதோ காரணத்துக்காக அன்னைக்கு செஞ்சுட்டு வந்துட்டோம். 3 வருஷம் ஆயிருக்கு, இன்னும் 2 வருஷம் ஆகட்டும். போன வருஷம் செஞ்சுருக்கோம், இந்த வருஷம் சௌகரியம் இல்லை, அடுத்த வருஷம் பார்க்கட்டும். அடுத்த நிமிடம் யாருக்கிட்ட இருக்குது, அடுத்த வினாடி யார்கிட்ட இருக்குது, சொல்வது யார்? எல்லாம் சொல்லுவார்கள். ராஜா தசை, மந்திரி தசை, கஜகேசரி யோகம், நிகண்ட சாம்ராஜ்ய யோகம், கிரகமாலிகா யோகம், இப்படி என்று யோகத்தை பற்றி சொல்லுவார்கள். இந்த யோகம் ஒவ்வொருவருக்கும் அமைந்து விடுகின்றதா? ராஜயோகம் ராஜயோகம், எல்லாருமே ராஜாவா, எல்லாருமே மந்திரியா? இப்படி அப்போதைக்கு இப்போது ஒரு காலத்திலே நமக்கு நல் வாய்ப்புகள், நமது சந்ததியர்கள் அந்த வாய்ப்பு வருவதற்கு நாம் இப்பொழுதே முதலீடு செய்வது போல முதலில் செய்து வர வேண்டியது இந்த இறை காரியங்கள். இப்படி செய்தால் வாழ்க்கையிலே வெற்றிக்கு மேல் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் வருகின்ற சித்திரை மாதம் சதயமானது மே மாதம் 3ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ பாஸ்கரேஸ்வரன் என்ற பாஸ்கரன்னா சூரியனுக்கு 1000 பேர், ரவி, பாஸ்கரன், சூரியன், ஆதித்யன், இப்படி பாஸ்கரேஸ்வரருக்கு சந்தனக்காப்பு சாத்துகின்ற அற்புதமான சித்த வேத நமது சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளின் திரு அருள் ஆசிகளின்படி முன்பு சொன்னது போல இந்த சதய நட்சத்திரத்தினால அடியார்களெல்லாம் உங்களுடைய திருக்கரங்களால் நீங்களே அரைத்து அளிக்கும் இந்த சந்தனத்தை கொண்டு ஈசனுக்கு திவ்யமான அபிஷேக ஆராதனைகள் செய்து முடிவாக முழுமையாக சந்தன காப்பு சாற்றி அது பல நாட்களுக்கு இறையடியார்களும் தெய்வ மூர்த்திகளும் வழிபடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. இந்த குரோதி வருஷத்தினுடைய சந்தன காப்பு ஆலயமாக வாத்தியார் சொன்னது எது? பரிதி நியமம். அற்புதமான ஊரில் உள்ள அந்த சிவாலயம் இந்த பூவுலகிலே தினசரி சூரிய சக்தி நிர்ணய ஆலயம்னு பரிதி நியமம். சூரியனுக்கு எந்த விதமான சக்தி தேவை, எப்படிப்பட்ட சக்தி தேவை என்று அந்த சிவபெருமான், அந்த ஈசன் அதுக்கு நிர்மாணம் செய்து நிர்ணயித்து முடிவு பண்ணி கொடுக்கின்ற இடம்தான் இந்த பரிதி நியமம்.
தந்தை வழியிலே உள்ள பித்திருக்களுக்கு உரிய தர்ப்பண வழிபாட்டு ஆலயம் இந்த பரிதி நியமம். நேமம் அமிர்தாம்பிகை ஆவண்டீஸ்வரருக்கு ஆண் பெண்ணுக்காக இரு கரையாக சமபாகமாக பிரித்து தருவது போல இந்த பரிதி நியமம் வாழ்க்கையிலே ஆண் சந்ததியர்கள், ஆண்கள் தந்தை வழி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை கரையேற்றுகின்ற புனிதமான இடம் பரிதி நியமம். இப்பொழுதெல்லாம் எதிர்காலத்திலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒவ்வாமை, அலர்ஜி, இதனால் ஏற்பட்ட முதல் நோய் என்ன? தோல் நோய். ரெண்டாவது என்ன? கண் சம்பந்தமான பலவிதமான உபாதைகள். அதுக்கு நல்ல உடனடியான நிவர்த்தி தீர்வு தரும் இந்த ஆலயம்தான் பரிதி நியமம். 3 சண்டேஸ்வரமூர்த்தி, நம்ம சண்டிகேஸ்வரர்னு சொல்கிறோம், தவறு. சண்டேஸ்வரமூர்த்தி அருளும் அற்புதமான ஆலயம் இந்த பரிதி நியமம். ஸ்ரீ கஜசம்ஹாரமூர்த்தி அருளும் ஆலயமும். இங்கே கஜசம்ஹாரமூர்த்தி என்ன செஞ்சார்? நமக்கு ஈகோ தான் என்கின்ற மமதையை அடக்கி ஈசனே இந்த ஆணை ரூபமாக வந்த அந்த கொடிய ஒரு மிருகத்தை வேதியர்கள் அனுப்பி ஈசனிடம் போராட வைத்து வந்தவர்களெல்லாம் விரட்டி அடித்த அந்த யானையை தான் உள்ளே சென்று அதை அந்த யானையினுடைய வயிற்றுக்குள் சென்று அந்த யானையைப் போல் உள்ள அசுர சக்தியை கிழித்து எடுத்து வெற்றி கொண்ட இடம்தான் வழுவூர் ஸ்ரீ கஜசம்ஹாரமூர்த்தி. இப்படி அந்த கஜசம்ஹாரமூர்த்தி பல இடங்களில் இருந்தாலும் பரிதி நியமத்தில் இப்பொழுது இந்த அகங்காரம், ஈகோ, ஒவ்வொருக்கும் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நான் யார், நான் யார், நான் யார், இப்படி ஒரு அகங்காரத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். ஆனால் அன்னைக்கு போகும்போது இந்த சந்தன காப்பு அன்னைக்கு போகும்போது சுத்தமாக அறுபட்டு போயிடும். அப்படிப்பட்ட உயர்ந்த உன்னதமான பூமி தான் பரிதி நியமம். 29/4/2024 சாயந்தரம், அதாவது 1/5/2024 புதன்கிழமை மாலை, அது வரையும் தான். 29 ஆரம்பித்து 29 4ஆம் தேதி 4ஆம் மாதம் 29ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை மாலை சுமார் 3-4 மணி இதிலேருந்து ஆரம்பித்து புதன்கிழமை மாலை வரை சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராலயம் மற்றும் ஸ்ரீரங்கத்தில் கேட்டுக்கொண்டு அடியார்கள் புனிதமாக சந்தனக்கல் கொடுக்கப்படும், சந்தனக்கட்டையும் கொடுப்பார்கள். நீங்கள் விளக்கமாக கொடுக்கப்பட்ட தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு எல்லோரும் கண்டிப்பாக இந்த அரிய வாய்ப்பு கிடைப்பதற்கு இறைவன் குருவருளால் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றான். இதை நல்ல விதமாக பயன்படுத்தும் போது எப்பேற்பட்ட ஆயுள் பங்கம், கண்டம், இந்த 7.5 ஆண்டு கண்டம், அந்த மாதிரி கண்ட சனி, தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி, எது பார்த்தாலும் நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்னு ஏதோ ஒரு தொந்தரவு. அப்படியெல்லாம் மாறி கைரேகையே மாறிவிடும், ஆயுள் ரேகை மாறிவிடும், தனரேகை நல்ல விதமாக வீச்சாக இருக்கும். இப்படி உபயாதி ரேகைகள்லாம் அந்த ரேகைகளுடைய சக்திகள் ஆக்கமும் ஊக்கமும் பெறுவதற்கு வழிவகை செய்வது சந்தனம் அரைக்கும் கைங்கரியத்தால் தான் முடியும். தலைவிதியையே மாற்றுகின்ற சந்தனம் அரைத்து கொடுக்கின்றவருடைய தலைவிதியை மாற்றுவான் இறைவன் என்று வாத்தியார் சொல்வார். அதனால் நீங்களெல்லாம் திருக்கரங்களிலே கண்டிப்பாக மருதாணி இட்டுக்கொண்டு உங்களுடைய பாதங்களிலே காலில் இட்டுக்கொண்டு அந்த சந்தன காப்பை இன்னைக்கு அதற்காக சந்தனத்தை நீங்கள் அரைத்து கொடுக்கும்பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் கொடுப்பார். அஸ்வமேத யாகம் பண்ணால் என்ன பலனோ, 1000 ருத்ராபிஷேகம் செஞ்சால் என்ன பலனோ, கோடி சங்காபிஷேகம் செய்தால் என்ன பலனோ, 1008 காராம்பசுவை வைத்து பூஜை செய்து 1008 கஜமான யானைகளை வைத்து குதிரைகளை வைத்து பூஜை செய்தால் என்ன பலனோ, பல 1000 யக்கிங்கள், 1000 குடமுழுக்குகள், கும்பாபிஷேகம், சம்பரோக்ஷணம் இவைகளை செய்தால் என்ன பலனோ, அந்த பலனுக்கு மேலான பலனை கொடுப்பதுதான் இந்த கரங்களால் கையால் இந்த சிரமமாக இருந்தாலும் இதை அரைத்து ஒரு துளி கொடுத்தா கூட அவ்வளவு புண்ணியம். விடலாமா? கிளம்பி வாருங்கள். ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தினுடைய ஞானபத்திர கிரந்தமானது யாராலும் சொல்லப்படாததை எடுத்து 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 தமிழிலே புனிதமாக்கி புனித நூலாக்கி அதை இறையடியார்கள் ஒவ்வொருவரும் திருக்கரங்களிலே ஏந்தி திருவண்ணாமலையிலே உங்களுடைய ஜாதக நோட்டு, உங்களுடைய வீட்டு பத்திரம், அதனுடைய நகல், நீங்கள் எங்கேயோ இடத்துல ஒரு ஏமாந்து கடன் வாங்கியிருப்பீங்க, இந்த பிராமிசரி நோட்டு, இது மாதிரி சில முக்கியமான தஸ்தாவேஜுகள், வாங்கிய பத்திரங்களை எல்லாம் ஒரு மஞ்சள் துணியிலே வைத்து நமது அகஸ்திய விஜயத்தினுடைய புனிதமான இந்த 12 மாதத்திற்குரிய புத்தகத்தை எல்லாம் அப்படியே ஒரு மஞ்சப்பையில் கட்டுங்கோ, அப்படியே தலைமையில் வச்சுங்கோ. பெரிய வெயிட் இருக்காது, ஒரு 300லேருந்து 400 கிராம் கூட இருக்காது. அப்படியே திருவண்ணாமலை கிரிவலம் வாங்கோ, உங்கள் ஜாதகத்தினுடைய கதையே மாற்றுவார். ஜோசியராளர்கள்லாம் முடியாது. எந்த மந்திர யந்திர தந்திர விஷசூர்ண அபிசார சம்பன்ன மோகன உச்சாடன உத்வேஷன மாரணம் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் போகக்கூடியது. அப்படிப்பட்ட திருநாளிலே, சதய திருநாளிலே நீங்கள் ஒவ்வொரு சிவாலயத்திற்கும் அரைத்து கொடுக்கலாம். ஆனால் நமது வாத்தியார் மகா சித்தனானவன் குறிப்பிட்டு கொடுத்த இந்த இடத்தில் கொடுக்கும்பொழுது அந்த சித்தனே அங்கிருப்பார். பூசாரியாக, அர்ச்சகராக, குருக்களாக, உங்களில் ஒருவராக, உங்களைப் போல் உங்களாக அங்கே அமர்ந்து திருப்பணி கைங்கரியத்தை செய்வார். உங்களுக்கு முழுமையான அருளையும் ஆசீர்வாதத்தையும் அள்ளி கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் திருவண்ணாமலையை நேற்று சொன்னபடி கிரிவலம் வருவதும் நமச்சிவாயா அண்ணாமலையா என்று ஒவ்வொரு திக்குகளும் மலையினுடைய தரிசனத்தை மட்டும் பார்த்து கொண்டு வந்தால் போதும், நம்முடைய வாழ்க்கையினுடைய கதையே மாறும். இந்த 10 மாதங்கள், இந்த பார்த்தீங்கன்னா இன்னொரு 11 மாதம் எப்படி ஓடப்போகிறதோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த உலகமானது, இந்த பிரபஞ்சமானது இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் நம்ம விரோதின்னு கொடுத்துருக்கோம். ஏன் கொடுத்துருக்கோம்? இறையடியார்கள் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த விரோதிங்கிறது ஒரு நம்ம எதிரி, சத்ரு அப்படின்னு சொல்கிறோம். இந்த குரோதிங்கன்னா குரோத மனப்பான்மை. விரோதிக்கும் குரோதிக்கும் நிறைய ஒத்துமை இருக்குது. அதனால் இறையடியார்கள் பார்த்து அது தவறாக இருந்தது போல் திருத்தி கொடுத்ததற்கும் நீங்களெல்லாம் பஞ்சாங்கம் வாசிக்க படிக்க கற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்பதை நாங்கள் நன்றாக புரிந்து கொண்டோம். இருந்தாலும் நமது அகஸ்திய விஜயத்தின் ஞானப்பத்திர கிரந்தத்தை தமிழில் உருவாக்கி கொடுத்து இருக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் இறைய காரியத்திலும் அடியார்கள் பங்கு பெற்று நீங்கள் எல்லா வல்ல உங்களுடைய குருவினுடைய அருளை பெற்று இன்று தேவன்குடி மன்னார்குடிக்கு அருகிலே கோதண்டராம சுவாமியினுடைய ஆலயத்திலே பல கோடி தேவாதி தேவர்களெல்லாம் ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர், சீதா பிராட்டி, விபீஷணர், இப்படி ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய பரிவாரத்தினுடைய அன்னைக்கு எப்படி பட்டாபிஷேகமானது நடந்ததோ அதே போல சர்வலோகத்திலிருந்து வெண்சாமரம் வீச முத்து கொண்டையுடன் இப்படி முழு பச்சை மாலையுடன் இப்படி அகண்டாகார ஜோதியுடன் ராமர் இன்று சகல யாக இயக்கங்களில் எழுந்தருளியிருக்கின்றார். இந்த தரிசனத்தை, கும்பாபிஷேகத்தை, அந்த சம்பரோக்ஷணத்தை பார்க்க தெரியாதவர்கள், தெரிந்து கொள்ளாதவர்கள் இன்றிலிருந்து இந்த 48 நாளைக்குள்ளே போய் தரிசனம் பண்ணுவதும் அதே பலனை நீங்கள் பெற்றுவிடலாம். நீங்கள் உங்களால் முடிந்த தான தர்மங்களை அடியார்களுக்கு செய்வதும் பலன்களை துரிதப்படுத்தி கொடுக்கும். இந்த கும்பாபிஷேகத்தினுடைய என்ன பலன், இன்னைக்கு என்ன நடக்கும் நீங்கள் பாருங்கோ. ஒரு சொட்டான ஒரு துளியான அந்த ஏரியாவை, அந்த இடத்த சுற்றி அது 30-40 மைல் கூட இருக்கலாம், 300 மைல் கூட இருக்கலாம். ஒரு சிறு துளியாவது இன்றிலிருந்து இந்த 48 நாளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாகவோ அதிகமாகவோ பரவலாகவோ குளிர்ச்சியாகவோ திவ்யமான வருணலோகத்தினுடைய தேவதை இந்திரன் வரப்போகிறார். அதற்கு முன்பாடி வருணன் வரப்போகிறார். புனிதமான தனது தீர்த்தத்தினால் புனித தீர்த்தத்தை தெளிப்பார். அதில் நீங்களும் பங்கு கொண்டு மகிழ்வீர்கள். இதான் உண்மை, இதான் சத்தியம். இதற்கு எந்த விஞ்ஞான ஆராய்ச்சியும் தேவையில்லை. மெய்ஞான ஆராய்ச்சி விஞ்ஞான ஆராய்ச்சியை விட பல லட்சம் கோடி மடங்கு வேகம் கொண்டது, அதீத ஞானம் கொண்டது. விஞ்ஞானம் உண்டு, ஆனால் மெய்ஞானத்தில் ஈடு கொடுக்க முடியாதது விஞ்ஞானம். விஞ்ஞானம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும், மெய்ஞானம் கொஞ்சம் கூட நிற்காமல் அவ்வளோ வேகமாக போகும். அதனால் விஞ்ஞானம் யக்கியம் தனுதே கர்மாணி தனுதே பிச்சா விஞ்ஞானம் தேவா சர்வே என்று சொல்வது போல இப்படி விஞ்ஞானத்தையும் நாம் ஏற்படுத்துவோம். ஏன்னா விஞ்ஞானத்தை சொல்லுகின்றவர்களும் அந்த மாதிரி இறைவனுடன் கலந்து உரையாடிய பக்தர்கள்தான் இன்றைக்கு கணக்கில் ராமானுஜம்னு சொல்கிறோம், கணித மேதைன்னு சொல்கிறோம். புரசக்குடியில் தோன்றியவர், புரசை வனநாதருடைய அன்புக்குரியவர், ஆசைக்கு உரியவர், பிரியமானவர், புரசை வனநாதரை பூஜித்தவர், எல்லையற்றாத நல்காரியங்களை செய்து கணக்கில்லாத செயல் தொண்டாற்றியதனால்தான் கணக்கில் சர்வ வல்லமை படைத்த ராமானுஜம் ராமானுஜம்னு சொல்கிறோமே, அந்த புரசக்குடிக்கும் செல்ல வேண்டும். என்னையா ஒரு கோயிலை பற்றி ஆரம்பித்தா சுற்றி சுற்றி 10 கோயிலுக்கு போகிறான், போய்த்தாகணும். சுற்றுலா சொல்கின்றீர்களே, இந்த உலா திவ்ய உலா, தேவ உலா, தெய்வீக உலாவாக இருந்தால் எதிர்வரும் காலத்திலே மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடலாம். இல்லை என்றால் ஹேண்ட் டு மவுத்னு சொல்கிறீங்களே, எல்லாரும் சொல்வா, கைக்கு எட்டினது வாய்க்கு கூட எட்டலை, அந்த நிலை உருவாகும் என்ற ஒரு விரக்தியான நிலை ஏற்படும். என்ன இருந்தும் ஆயிரம் இருந்தும் வசதியில் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட், அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, தனித்த வாழ்க்கை, என்னமோ ஒரு பற்றற்ற வெறுப்பு உள்ள வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுவதற்கு சந்தன காப்பு கைங்கரியத்தில் எல்லோரும் ஈடுபட்டு நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று நீங்கள் ஓதி ஓதி நீங்கள் செய்கின்ற புனித காரியத்தில் எல்லோருக்கும் சொல்லுங்கள் என்று வருண பகவான் கண்டிப்பாக ஒரு சொல்லுவமே, ஒரு அக்ஷதை, ஒரு துளி வருணன் வந்து அப்படி பூமாரி பொழிய போகிறான் பாருங்கோ, இது பொய்யாகாது மெய்யாகும் என்று மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மூல நட்சத்திரத்தில் இன்று நட்சத்திரமானது மூலமாக இருப்பது எல்லா நட்சத்திரத்திலும் பிறந்தவர்கள் நட்சத்திரமே தெரியாமல் இருக்கின்றவர்கள் தவறான நட்சத்திரத்தையே பயன்படுத்தி ஏதோ ஒரு நட்சத்திரத்துக்கு பதிலாக பாதங்கள் மாறி ஒரே ராசியில் ரெண்டே கால் நட்சத்திரங்கள் இருக்கும் பொழுது ஒருத்தர் என்ன சொல்லுவா? அனுஷம்பா. ஒருத்தர் என்ன சொல்லுவா? கேட்டேன்பா. ஒருத்தர் என்ன சொல்லுவா? விசாக நாலாம் பாதம். இதை புனிதப்படுத்தி சரியாக தெரிந்து கொள்ளும் நாள் இன்று. அதிலிருந்து ஒரு சந்தோஷம் கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாள் இன்று. இன்று ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டும் உடனே ஆசுரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த குளிய நேரத்தை விடாதீர்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே குரு குக சோதர தேவாய திமியே தன்னோ வீரபத்திர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ஜன சம்ரட்சக தேவாய திமிகி தன்னோ அக்னி வீரபத்திர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ஜன சம்ரட்சக தேவாய திமி தன்னோ அகோர வீரபத்திர பிரச்சோதயாத். ஓம் குளிய தேவாய வித்மகே சனீஸ்வர புத்திராய திமி தன்னோ மாந்தி பிரச்சோதயாத் என்று வழிபட்டால் அவ்வளோது புண்ணியம். 4:30 மணி 6 வரைக்கும் இன்று சரபேஸ்வர பூஜை. ஓம் சாலிபேஷாய வித்மகே பக்ஷிராஜாயிமி தன்னோ சரப பிரச்சோதயாத். மதுரையில் சரபேஸ்வரர் இருக்கார், கும்பகோணம் திருபுவனத்தில் சரபேஸ்வரர் இருக்கார். இப்படி சென்னை மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலே திரு மயிலை சுந்தராம குருஜியினால் அமைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட சரபேஸ்வரர் இருக்கின்றார். கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் சரபேஸ்வரர் இருக்கின்றார். இன்னும் பல இடங்களிலே சரபேஸ்வரரை வணங்கி உருண்டையான போண்டாக்களை செய்து தானம் கொடுத்தால் கணவனுடைய மனநிலை தவறாக இருந்தால், குடிப்பழக்கம் இருந்தால் அது அடியோடு மறைகின்ற நாள். அதை செய்து படைத்து தானம் கொடுத்தால் முழு பலனையும் அடையலாம். என்ன போண்டா? மைசூர் போண்டா பண்ணுங்கோ, சாதாரண உளுந்து போண்டா பண்ணுங்கோ, எப்படி மசாலா கலந்த போண்டா பண்ணுங்கோ, இனிப்பான போண்டா பண்ணுங்கோ. உருண்டையாக ஒரு ஆரஞ்சு பழ அளவுக்கு பண்ணுவதும் அதி அற்புதமான முழுமையான பலனை நீண்ட நாள் நீடித்து வரும் அற்புதமான பலன்களை கிடைக்கின்ற ஒன்று. எங்கள் வீட்டில் அப்படி நடக்கவில்லை, எங்களுக்கு இது அவசியமில்லை என்று சொல்லிவிடாதீர்கள். நாளை உங்களுக்குள் ஒரு உறவு, புதிதாக ஒரு உறவு ஏற்படலாம், ஒரு நண்பன் ஏற்படலாம். உங்கள் வீட்டில் அந்த மாதிரியான பழக்கம் உள்ளவன் வந்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்தலாம். அந்த நிலைமை வரும்பொழுது அன்னைக்கு ஓம் சாலிவேசாய மிகே பக்ஷிராஜாய் தன்னோ சரப பிரஜோதயா. இது சரபர் வந்து நரசிம்மருடைய உக்கிரகத்தை அதாவது அந்த கோப ஆவேசத்தை தணித்த ஒரு சிவனுடைய அம்சமாக வந்தவர் தான் சரப ஈஸ்வரர். அதனால் இது வந்து சிவன், இது வந்து பெருமாளை பூஜிக்கிறா போகக்கூடாது என்று சொல்வதெல்லாம் விஷயம் அறிந்தவர்கள் சொல்ல மாட்டார்கள். அதனால் ஹரியும் சிவனும் ஒன்று. இறைவனிடம் மூலதோ பிரம்மரூபாயா மத்தியதோ விஷ்ணுரூபிணி அர்க்கதோ சிவரூபாயான அரச மரத்தினுடைய ராஜாவாக இருக்கின்ற அரசாட்சி செய்கின்ற அத்தனை பேரும் போய் செய்தால் நாளைக்கு எதிர்வரும் காலங்களிலே குற்றங்கள் நிறைந்து காணப்பட்டு குற்றப்பத்திரிகை ஒவ்வொருக்கும் வழங்க இருக்கும் நாள் ஆரம்பமாகிவிடும். அதிலிருந்து எதிர்த்து செயல்படுவதற்கு நல்ல தீர்ப்பு நியாயம் கிடைக்க வெல்வதற்கு எதிரிகளை சமாளிப்பதற்கு ஞானங்களையும் புக்திகளையும் ஞான சக்திகளையும் இறை சக்திகளும் புக்தி விதத்தையும் கொடுப்பது தான் இன்றைய பூஜை முறைகள். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உடையதே அருளாள அருணாச்சலா.